நீண்ட காலமாக பிட்டு சுட்டு கொண்டு இறைவனுக்கு பணி செய்து கொண்டிருந்த ஒரு மூதாட்டியாகிய வந்தி என்று சொல்லப்பெறுகிற அந்த அன்னை ரொம்ப காலமாக சொக்கநாதன் மீது கொண்ட பெரும் காதல் உடையவர்கள் அந்த வந்தி என்கிற மூதாட்டி. அவங்கள சொல்லும் பொழுது ஒரு குறிப்பு சொல்லுகிறார்கள், 80 வயது கடந்தவர்கள், அதாவது 1000 பிறை கண்டவர் என்ற ஒரு குறிப்பையும் திருவிளையாடற் புராணத்தில் குறிக்கப்பெறுகிறது. மண் சுமந்த படலம் அப்படிங்கிற பகுதியில் அந்த செய்திகள் அமையப்பெறுகின்றன. வரும்போதே என்ன சொல்லிட்டு வராராம், காசு கொடுத்து கூலி கொள்வார் உலரும். எப்பவுமே வேலையை செஞ்ச பிறகு தான் காசு கொடுக்கணும், இதுதான் நடைமுறை, உலகியல் நடைமுறை இதுதான். ஆனால் அவர் என்ன கேட்குறாரு, கூலி கொடுத்து ஆள் கொள்வார் உளரோ அப்படின்னு கூவிக்கிட்டே வந்தார். இந்த அம்மா பார்த்தாங்க, அப்பா இங்கே வாப்பான்னாங்க. வந்தார், உட்கார்ந்தார். என்னப்பான்னார், என்னிடத்துல கூலியாக ஒன்றும் இல்லை, பிட்டு தான் இருக்குது, நீ எடுத்துக்கொள்ளலாம்னு. சரி, அதை கூட எனக்கு அது போதும் அப்படின்னு பிட்டை அமுது செய்தான் இறைவன். அதை திருவாசகம் நமக்கு 2 இடத்துல அதை பதிவு செய்கிறார். பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனேனார். பிட்டு நேர்பட மண் சுமந்தார்னார். நல்ல ஒரு குறிப்பு பார்க்கணும். பிட்டு அவர் கொடுத்த போது அமுதமாக ஏற்றுக்கொண்டார். அமுதமாக ஏற்றுக்கொண்டவர் என்ன பண்ணார், கூலிக்கு தக்க வேலை செய்தார் அப்படின்ட்டார். பிட்டு நேர்பட மண் சுமந்தார் அப்படின்னு, சுமக்காமலாம் இல்லை, என்ன கூலி பெற்றாரோ அதுக்குரிய வேலையை செய்துட்டார் என்ற குறிப்பும் நமக்கு அருளப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இல்லை, வந்தி அவருடைய சார்பாக பிட்ட அமுதமாக ஏற்று, ஏன் அவங்க எப்படிப்பட்டவர்கள் ஒரு குறிப்பு சொல்லுகிறார். அவங்க வியாபாரம் செய்கிற இடத்திலேயே இருந்துக்கிட்டு சொக்கநாத பெருமானை வேண்டிக்குவாங்களாம். எப்படி, அந்த பிட்டு அந்த நன்கு வெந்த பிறகு அந்த குழல் பகுதியை கழட்டி எடுத்தால் அப்படியே ஆவி பறக்கும். அப்படியே ஆவி பறக்கும் போதே சொக்கநாதா சாப்பிடு அப்படின்ட்டு வாங்கலாம். இவ்வளோதான். நீங்கள் அவர் பூசையில் கொண்டு அமுது ஊட்டுனார்னா நீங்கள் என்ன நினச்சிடக்கூடாது, போய் கோயிலில் போய் நாம் காட்டுற மாதிரி தூபம் காட்டி தீபம் காட்டி அமுது ஊட்டி அப்படிலாம் இல்லை. இந்த பிட்டு சுடுகிற போது அப்படியே அந்த குடலில் ஆவி பறக்கும் போதே சொக்கநாதா அமுது செய் அப்படிம்பாங்களாம். அவளாம் இருக்கிற இடத்துல இருந்துட்டு சொக்கநாதரை வேண்டிக் கொண்டார். இப்படி தன் வாழ்நாள் முழுக்க சொக்கநாதரை ஒவ்வொரு நாளும் நினைந்து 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 இருக்கும் இடத்துல நினைவால் அமுது செய் ஊட்டிய அந்த பாட்டியினுடைய அன்பை ஏற்றுக்கொண்ட பெருமான் நேராகவே வந்துட்டார். இப்போ எப்படி வந்துட்டார்? இப்போ ஏன் வந்தார்னா, ரொம்ப நாளாக நமக்கு ஊட்டி கொண்டு இருக்க, இன்றைக்கி போய் நேரில் சாப்பிட்டுலாமியா அப்படின்னு என்ன பண்ணிட்டார் பெருமான், நேராக வந்துட்டார். அவங்க கொடுத்து அதை வாங்கி கொண்டார், அமுது செய்துட்டார், நேராக அங்கே போயாச்சு.